வணக்கம். பட்டா சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து சமீபத்தில், அதாவது ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சில முக்கியமான உத்தரவுகளை தமிழக அரசுக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது நீர்நிலைகள் சம்பந்தமான பட்டா மற்றும் நீர்நிலைகள் பாதுகாப்பு சம்பந்தமாக தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து சில முக்கியமான டைரக்ஷன்லாம் கொடுத்திருக்காங்க, ஆர்டர் கொடுத்திருக்காங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நீதிமன்றத்தின் இந்த கேஸோட உத்தரவு நகல் ஆர்டர் காப்பி கிடைத்ததிலிருந்து ஆறு மாத காலத்திற்குள் தமிழக அரசு வந்து ஒரு வெப்சைட், ஒரு இணையதளத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட் இணையதளம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நீர்நிலைகளின் முழு விவரங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கணும். அதாவது வாட்டர் பாடிஸ், நீர்நிலைகளோட ஃபுல் டீட்டெயில், முழு விவரங்களையும் அடங்கிய இணையதளமாக அது இருக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகள்னா குளங்கள், ஏரிகள், ஆறுகள், கண்மாய்கள் போன்றவை இப்படி சொல்லியிருக்காங்க. அந்த புதிய வெப்சைட்டில் நீர்நிலைகள் பற்றிய விவரங்களை அப்டேட் பண்ணும்போது தமிழக அரசு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த நீர்நிலைகளோட சர்வே நம்பர் என்ன, புல எண் என்ன, எந்த பகுதியில் வருது, எந்த கிராமம், எந்த தாலுக்கா, எந்த மாவட்டத்தில் வருது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் அந்த வெப்சைட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய தகவல் தமிழக அரசு அப்டேட் பண்ணதற்கு பிறகு அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய தகவலில் ஏதாவது தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா தனிநபர் யார் வேண்டுமானாலும் இந்த கோர்ட்டின் கவனத்திற்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Their area and dimensions will have to be precisely measured and catalogued அப்படின்னு ஒரு முக்கியமான பாயிண்டையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீர்நிலைகளின் அளவுகள், அந்த ஏரியா அண்ட் டைமென்ஷனை ப்ரிசைஸ்லி மெஷர்டு, சரியான முறையில் அளந்து அட்டவணைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று ஒன்று இரண்டாயிரத்துக்கு பிறகு நீர்நிலைகள் தொடர்பாக வழங்கப்பட்ட பட்டாக்கள் ரத்து செய்யப்பட்டு நீர்நிலைகள் பழைய நிலைக்கு மீட்க வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த பாயிண்ட் பாருங்க. The existing encroachment in all the water body shall be identified and removed after issuing notice to the encroachers அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீர்நிலை ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடியவர்களை ஐடென்டிஃபை பண்ணி ரிமூவ் பண்ணணும், ஆனால் ப்ராப்பராக நோட்டீஸ் கொடுத்து இதை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Further encroachment shall not be permitted nor they shall be regularised அப்படின்னு ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க.